Welcome to Athai Amma Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம நல்லா வீடே வாசனையில் கம கம கமன்னு மணக்கிற அளவுக்கு நல்ல டேஸ்ட்டான neisoru எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். neisoru செய்கிறதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கேரட், மசாலா பொருட்களில் அன்னாச்சிப்பூ, பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம் எடுத்துருக்கேன். முந்திரி பருப்பு, தேங்காய், புதினா, கொத்தமல்லி, நெய் எடுத்துருக்கேன். பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு வைக்கலாம். வெங்காயத்தை நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நீட் வாக்கில் கட் பண்ணால் தான் நெய் சோறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாவை மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். அதையும் நல்லா இந்த மாதிரி கீறி கீறி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நல்லா சின்னதாக போட்டால் தான் தக்காளி ரொம்ப தெரியாது நெய் சாதத்தில். அதனால் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கேரட்டை நல்லா நீட்டாக ரெண்டாக கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கையளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். புதினாவையும் நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இப்போ கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துடலாம். பிரியாணி இலை ரெண்டு, அன்னாச்சிப்பூ ஒன்று, பட்டை ரெண்டு பீஸ், நாலு கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ தான் நெய் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புதினாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து புதினா வதங்குற அளவுக்கு வதக்குங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்குற அளவுக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி பொறுமையாக வதங்கட்டும். சிம்மில் வச்சு வதக்குங்க. இப்போது அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒன்றரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைச்சிக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஒரு கிண்ண அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டான தேங்காவாக எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் neisoru. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் இந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். நம்ம நாலு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருந்தோம். அதனால் ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நாலு டம்ளர் அளவுக்கு நான் தேங்காய் பால் ஊற்றிக்கிட்டேன். மீதியை தண்ணி சேர்த்துக்கலாம். கரெக்டாக நாலு டம்ளருக்கு ஏழு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து ஊற்றிருக்கோம். அளவை கரெக்டாக ஊற்றுங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினாலும் அப்புறம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்கணும். இப்போது நெய் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது நம்ம குக்கரில் நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது நெய் சோறுன்றதுனால கொஞ்சம் நெய்யோட வாசனை அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா உருகட்டும். உருகுனதும் தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். இப்போது நம்ம கழுவி வச்சுருக்க பாஸ்மதி அரிசி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா நெய்யில் போட்டு பாஸ்மதி அரிசியை வறுக்கும் போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் அடி பிடிக்காமல் வரும். அதனால தான் பாருங்கள், இந்த மாதிரி அதில் இருக்க தண்ணியெல்லாம் வத்தட்டும். அந்த அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை சேர்த்துக்கலாம்.
மல்லி இலை சேர்த்து நல்லா கிண்டுங்க. உடையாமல் அரிசி உடையக்கூடாது, அந்தளவுக்கு பார்த்து மெதுவாக கிண்டுங்க. அடியும் பிடிக்காமல் கிண்டுங்க. இப்போது கொதிச்சிட்ருக்க தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இப்போது உப்பு பதம் பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்ததும் கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் இருக்க தண்ணி நல்லா வத்தட்டும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி லைட்டாக கீழேருந்து இப்படி மேலே எடுத்து விட்டிங்கன்னா அரிசியை தண்ணி வத்தத்து தெரியும் நமக்கு. பாருங்கள், இந்த டைமில் குக்கரை மூடிக்கலாம். குக்கரை மூடி அது மேலே இந்த மாதிரி ஸ்டீம் வரும். இப்போது விசில் போட்டுக்கலாம். போட்டு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு கேஸ் பண்ணதும் ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்க எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்ட்டு. கரண்டி வச்சு லைட்டாக எடுத்து பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்காமல் இப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்ட்டு. தண்ணியோட அளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு வரும். அவ்வளோதான், நல்லா சூப்பரான சுவையில் நெய் சோறு தயார்.